Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur, BARC, ranked number 18 in India by IIRF.
அரசு ஆவணங்களை போலியாக தயாரித்து உடன் வேலை பார்ப்பவரிடம் 80 லட்சம் ரூபாய் வரை மோசடி செய்த நபர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என தெற்கு இணை ஆணையர் அலுவலகத்தில் பட்டதாரி இளைஞர் புகார் அளித்துள்ளார். என்ன நடந்தது? சென்னை எம்ஜிஆர் நகரில் வசித்து வருபவர் முத்துக்குமார். இவர் சென்னையை அடுத்த தரமணியில் உள்ள தனியார் ஐடி நிறுவனத்தில் சாஃப்ட்வேர் இன்ஜினியராக வேலை பார்த்து வருகிறார். அதே நிறுவனத்தில் வேலை பார்க்கும் விக்னேஷ் சம்பந்தம் என்பவருடன் இவருக்கு பழக்கம் ஏற்பட்டுள்ளது. இந்நிலையில் தன் தாய்க்கு உடல்நலம் சரியில்லை என மருத்துவ செலவிற்காக விக்னேஷ் சம்பந்தம் முத்துக்குமாரிடம் 20,000 ரூபாய் கடன் பெற்றுள்ளார். அதோடு சென்னையில் வீடு வாங்க முத்துக்குமார் பணம் சேர்த்து வைத்திருந்தது குறித்து விக்னேஷ் சம்பந்தத்திற்கு தெரியவர தான் வசிக்கும் வீட்டின் மேல் மாடி விலைக்கு வருவதாகவும் உரிமையாளர் தனக்கு கடன் கொடுக்க வேண்டியுள்ளதால் அந்த வீட்டை விற்று பணத்தை எடுத்துக்கொள்ள உள்ளதாகவும் கூறியுள்ளார். அதோடு வீட்டின் உரிமையாளர் விக்னேஷ் சம்பந்தமிடம் கடன் வாங்கிய பத்திரத்தையும் காட்டியுள்ளார். இதனை நம்பிய முத்துக்குமார் அந்த வீட்டை தானே வாங்கிக் கொள்வதாக கூறி 1 லட்சம் ரூபாயை முன்பணமாக கொடுத்துள்ளார். அதோடு தன்னிடம் 1 லட்சம் கொடுத்தால் வட்டியாக மாதம் 10,000 ரூபாய் பணத்தை தருவதாகவும் ஆசை வார்த்தை கூறியுள்ளார். இதனை நம்பிய முத்துக்குமார் பல லட்சங்களை கொடுத்துள்ளார். அதோடு வீட்டுக்காக 24 லட்சம் ரூபாய் வரை கொடுத்துள்ளார். இப்படி மொத்தமாக 80 லட்சம் ரூபாய் வரை முத்துக்குமார் கொடுத்துள்ளார். அதன்பின் ஒரு கட்டத்தில் தான் ஏமாற்றப்பட்டதை உணர்ந்த அவர் தற்போது போலீசின் உதவியை நாடியுள்ளார்.
ஒரு வீடு ஒன்று இருக்குது, அவர் தங்கியிருக்க ஏரியாவுக்கு மேலேயே ஒரு வீடு இருக்குது ஆழ்வார் திருநகரில். அந்த வீடு விலைக்கு வந்திருக்கு. நீ புரோக்கர்கிட்ட போனால் பைசா அதிகம். ஸோ நான் எங்கள் அம்மாவுக்கு நீ பண்ண ஹெல்ப்புக்கு நான் உனக்கு வந்து புரோக்கர் சார்ஜ் இல்லாமல் நான் உனக்கு பண்ணித்தரேன் அப்படின்னு சொல்லி பணம் கேட்டார். நான் போய் மொதல் வீடெல்லாம் போய் சுற்றி பார்த்தோம். சுற்றி பார்த்துட்டு வீடெல்லாம் ஓகேவாக இருந்துச்சு. அவர் ரேட்டும் ஓரளவு கன்வீனியண்ட்டாக சொன்னதுனால ஓகேன்னு சொல்லிட்டு ஒரு அமௌண்ட் கொடுத்தோம். ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக நான் பணம் ரிலீஸ் பண்ண ரிலீஸ் பண்ண அந்த என்ன சொல்கிறது காப்பிலாம் கொடுத்தாரு, அந்த வீட்டோட டாக்குமெண்ட். அதை நான் போயிட்டு சூர்யா என்டர்பிரைஸ்ன்னு சொல்லி சூர்யா அசோசியேட்னு சொல்லி அவங்கக்கிட்ட நாங்கள் செக் பண்ணி பார்த்தோம். ஸோ எல்லாமே ஓரளவுக்கு ஓகேவாக தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னொரு வீடு வருதுன்னு சொல்லி திரும்ப பேசினார். மொத்தமாக அவர் என்ன சொன்னார்னா, அந்த வீட்டோட ஓனர் வந்து இவருக்கு பணம் தர வேண்டியதாகவும், அதுக்கு நான் இவங்களுக்கு அதை வந்து என்கிட்ட கொடுக்குற பணத்தில் ரிஜிஸ்ட்ரேஷன் அப்போ கழிச்சுக்கிறதாகவும் சொன்னார். ஸோ ஒரு டிபென்ச்சர் அக்ரிமெண்ட் போட்டுக்கலாம் அப்படின்னு சொன்னார். இதை தொடர்ந்து என்னாச்சுன்னா அப்படியே போஸ்ட்போன் பண்ணிக்கிட்டே போயிட்டு இருந்தார். ரிஜிஸ்ட்ரேஷனும் ஆகலை. நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு வீட்டுக்குன்னு மட்டும் 12 லட்சம் வந்து ஆன்லைன்லேயும் 12 லட்சம் வந்துட்டு 12.5 லட்சம் வந்து ஹேண்ட் கேஷாகவும் கொடுத்துருந்தோம். அதுக்கப்புறம் இந்த டிபென்ச்சர் அக்ரிமெண்ட்டுன்ற ஒரு கான்செப்டை கொண்டு வந்துட்டு அதை பேஸ் பண்ணி நான் பிஸ்னஸ் பண்ணுறேன், இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறேன், ஸோ அதிலலாம் போடு, ஏன்னா பணத்துக்கு கேரண்டி, அப்படி இல்லைன்னா உனக்கு வீடு வரப்போகுது அப்படின்னு சொல்லி அவர் சொன்னார். அதுக்கான ப்ரூஃப் எல்லாமே நான் வந்து வச்சுருக்கேன். இந்த கேப்பில் என்னாச்சுன்னா பிஸ்னஸ் ஆரம்பித்தோம், அது வந்து இவ்வளோ ப்ராஃபிட் வருது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு வீடு தள்ளி போய்கிட்டே இருக்குது. இந்த கேப்பில் என்னாச்சுன்னா நான் வீடு கேட்கும் போதெல்லாம் அவர் வந்துட்டு இல்லை அடுத்த மாதம் அடுத்த மாதம் ஓனர் வந்து உடம்பு சரியில்லாமல் இருக்காரு, அடுத்த மாதம் அடுத்த மாதம் அப்படியே தள்ளிக்கிட்டே போயிட்டு இருந்தார். நடுவில் வந்துட்டு நான் வட்டி கட்டிட்டு இருந்தேன். ஏன்னா நான் வீடு வாங்குறதுக்கு எல்லாம் எங்களோட இன்வெஸ்ட்மெண்ட்டு, பர்சனல் லோன் இந்த மாதிரி எடுத்து நகை கடன் இதெல்லாம் வாங்கியிருந்தேன். ஸோ அதுக்கு அவர் என்ன சொன்னார்னா, இல்லை நான் பிஸ்னஸில் இன்வெஸ்ட் பண்ண அமௌண்ட்டில் நான் உனக்கு இன்ட்ரெஸ்ட் தரேன் அப்படின்ற மாதிரி சொல்லி மொத்தம் வந்து 80 லட்சம்
மொத்தம் எவ்வளோ பணம் கொடுத்தீங்க?
80 லட்சம் பணத்தில் வந்து அவர் உங்களுக்கு எவ்வளோ திருப்பி கொடுத்துருக்காரு? அதுக்குண்டான காசாக எதுனா அந்த மாதிரி ஏதாவது கொடுத்தாரா?
செக்கு கொடுத்தாருங்க. செக் வந்து பவுன்ஸ் ஆகிடுச்சு. இன்பிட்வீன் கேப்பில் அந்த செக் பவுன்ஸ் ஆனதை பற்றி அவர்கிட்ட நான் கேட்டிருக்கும்போது அவர் என்ன பண்ணாருன்னா, ஒரு ஃபேக் டிரான்சாக்ஷனே ரெடி பண்ணி 68 லட்சத்துக்கு அவர் லோன் எடுத்த மாதிரியும் அந்த லோன் வந்து கிரெடிட் ஆகுன்ற மாதிரியும் எல்லாம் பண்ணார். பட் அது எல்லாமே ஃபேக். அது எனக்கு எப்போ தெரிஞ்சுன்னா மார்ச் எண்டில் தான் தெரிய வந்துச்சு. அதை தொடர்ந்து அப்படியே இப்போ பேக் ட்ராக் பண்ணி போய் பார்த்தா அவர் போட்ட டோக்கன் முதல் கொண்டு பொய்யா இருக்குது. அந்த டோக்கன் வந்து ஏதோ சென்ட்ரல் ஒன்னுன்ற மாதிரி ஒன்று போட்டு லாயர் சௌக்கத்துன்ற ஒரு லாயரை வச்சு மெயிலில் வந்து அவர் அனுப்பியிருந்தார்.
டோக்கன் எங்கே போட்டிருந்தார் அவர்?
அது ஒரு புரியலங்க,
எதுக்காக அந்த டோக்கன் வந்து?
எதுக்காக அந்த டோக்கன் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க?
வீடு ரிஜிஸ்ட்ரேஷனுக்காக கொடுத்தாருங்க.
ஓகே, அந்த ரிஜிஸ்ட்ரேஷன் டோக்கன் நீங்கள் போய் செக் பண்ணீங்களா?
நான் ஃபஸ்ட்டு செக் பண்ணலை, அவர் மேலே நம்பிக்கை இருக்கனால செக் பண்ணல. அப்புறம் இந்த டிரான்சாக்ஷனே ஃபேக்கு, அக்கௌண்ட்டில் பணம் வரல, ரெண்டு தடவையுமே செக் பவுன்ஸ் ஆச்சு அப்படிங்கிறதுனால சரி அது எப்படி இருக்குங்கிறதுக்காக போய் செக் பண்ணி பார்த்தேன். அதுவும் ஃபேக்காக இருந்தது. டோக்கனுமே ஃபேக்கு, அந்த லாயருமே ஃபேக்கு. அந்த லாயரை கண்ணில் காட்டவும் மாட்டேன்றாரு. கான்வர்சேஷன் இதில் போடுறாரு, காலில் போட்டு காட்டுறாரு, இவர் தான் அவர் தான்றாரு, கண்ணில் காட்ட மாட்டேன்றாரு.
இப்படி வீட்டை வாங்க காசுடன் இருந்த நபரை தொக்காக ஏமாற்றி 80 லட்சம் ரூபாய் வரை பெற்றுக்கொண்டு மோசடி செய்து மிரட்டிய நபர் மீது உரிய நடவடிக்கை எடுக்கப்படுமா என்பதை பொறுத்திருந்து காணலாம்.
எனக்கு என் பணம் வந்துடணும், 34 lakhs return தரணும். ப்ளஸ் அவர் மேலே சீட்டிங், எனக்கு தெரிஞ்சு அவர் சீட்டிங் வந்து புதுசு மாதிரிலாம் தெரில. ஏன்னா ரொம்ப ப்ரீ பிளான்டாக எல்லாமே நடந்திருக்கு. ஸோ கண்டிப்பாக அவர் நிறைய பேரை ஏமாற்றிருக்கிறாரு. ஸோ அந்த இண்டஸ்இண்ட் பேங்க், அவர் கிட்டத்தட்ட 5-6 பேங்க் இருக்குது. நான் உட்காந்து டிரான்சாக்ஷனை பார்த்தா எல்லாமே அந்த யூபிஐடிக்கு லிங்க் பார்த்தீங்கன்னா எல்லா பேங்க்குமே அவருக்கு அக்கௌண்ட் இருக்குது. ஸோ இதை வச்சு நம்ம என்கிட்ட இருக்க எவிடன்ஸை வச்சு அவங்க பேக் ட்ராக் பண்ணாங்கன்னா அவரால் நிறைய பேர் ஏமாற்றப்பட்டிருக்கலாம். இன்கேஸ் இன் ஃபியூச்சரில் கூட அவர் யாரும் ஏமாற்றக்கூடாதுன்ற ஒரு அவேர்னஸ்க்காக தான் இந்த வீடியோ போடுறேன். எனக்கு பணம் வந்துருச்சுன்னா ரொம்ப சந்தோஷம்.